வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் என அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஒரு நாட்களிலேயே கொலை சம்பவங்களை அரங்கேறியுள்ளன என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை சுட்டிக்காட்டி நாமல் ராஜபக்ச நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றியிருந்தார். மேலும் நீதிமன்றத்திற்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளன எனவும் சுட்டிக்காட்டினார். உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்துக்குள் இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கும் செயல்பாடு என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இதேபோல அண்மையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தையும் நினைவுபடுத்தியிருந்தார். இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டிற்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அழைக்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையையும் பாதிக்கும் என குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் செயல்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். நாட்டின் தற்போது இடம்பெற்று வரும் இவ்வாறான செயல்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சி ஒன்று உடந்தையாக இருந்தது என்று ஜனாதிபதி கருத்து வெளியிட்டமை கவலை அளிக்கின்றது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அவரது வரவு செலவு திட்ட உரையில் யாழ்ப்பாண நூலகம் குறித்து கருத்து தெரிவித்தார். யாழ்ப்பாண நூலகத்திற்கு தமிழ் மக்கள் எவ்வளவோ மரியாதை செலுத்துகிறார்கள். மாணவர்கள் அதற்குள் நுழையும் போதே பாதணிகளை கலற்றிவிட்டுத்தான் செல்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சியொன்று உடந்தையாக இருந்தது என்று எமது தாய் கட்சி அதற்கு குற்றம் சாட்டப்பட்டது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினால் இந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த விடயம் குறித்து நாங்கள் கவலைப்படுகின்றோம். எமது பெயர் பூசப்பட்டமை குறித்து ரணில் விக்ரமசிங்கா பல வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் மன்னிப்பு கோரியிருந்தார். நாங்கள் கீழ்ப்படிவுமான முறையில் இந்த விடயத்தை மேற்கொண்டோம். ஆனால் இது குறித்து கதைக்கும் போது ஜனாதிபதிக்கு இந்த விடயம் நினைவுக்கு வரவில்லையா? அன்று ஜேவிபியினர் பௌத்தர்களின் தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதல் மேற்கொண்ட போது அதற்கு அவர்கள் மன்னிப்பு கோரியிருந்தார்களா? அவர்கள் ஏன் கவலைப்படுவதில்லை? யாழ்ப்பாண நூலகம் குறித்து கதைப்பது சரி, நீங்கள் செய்த பிழை குறித்து உங்களுக்குள் விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளீர்களா என தெரிவித்தார்.
புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதால் குழப்ப நிலை ஏற்பட்டது. இது பாரதூரமான நிலைமை, நீதிமன்றத்துக்குள்ளேயே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாளாந்தம் கொலைகள் இடம்பெறுகின்றன என தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் இதற்கு தீர்வை காண்பதற்கு உடனடி தீர்வு அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சட்ட ஒழுங்கை பேணுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர் இந்த விடயத்தில் அரசாங்கத்திற்கு உதவுவதற்கு எதிர்க்கட்சி தயாராக உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணை நடத்தப்படுவதாகவும் வெளிநாட்டிலுள்ள பாதாள கோஷ்டிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கடந்த பௌர்ணமி தினத்தன்று நடைபெற்ற சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கு வேலன் சுவாமிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இன்றைய தினம் பலாலி போலீஸ் நிலையத்திற்கு நண்பகல் 12 மணிக்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. சட்டவிரோத தையிட்டி திச விகாரியானது மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட நிலையில் அந்த விகாரையை அகற்றுமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சிறுவர்களின் தகாத புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளதாக கூறி அமெரிக்க அரசு நிறுவனம் ஒன்று முறைப்பாடு செய்துள்ளது. பல முறைப்பாடுகளை குறித்த நிறுவனம் தாக்கல் செய்துள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு கொழும்பு தலைமையக நீதிவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்காக செயல்படும் அமெரிக்க அரசாங்கத்தின் நிறுவனம் மூலமேயே குறித்த முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இலங்கை சிறுவர்களின் தகாத புகைப்படங்கள் இணையத்தில் வெளியிடப்பட்டதாக கூறி அமெரிக்க அரசாங்க நிறுவனம் தாக்கல் செய்த 2 முறைப்பாடுகள் தொடர்பாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவின் பெண் தலைமை ஆய்வாளர் சமந்தா கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் முறைப்பாடு தாக்கல் செய்துள்ளார். இந்த முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளில் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றம் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் பள்ளிகள் கிராமத்தில் வசிக்கும் முதியவர் ஒருவருக்கு அவரது அயல் வீட்டாருக்கும் இடையே சேவல் தகராறு ஏற்பட்டுள்ளது. தினமும் அதிகாலை 3 மணிக்கு சேவல் கூவுவதால் குறித்த முதியவர் தூங்க முடியாமல் சிரமத்திற்கு முகங்கொடுத்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த முதியவரின் உடல் நிலைமை பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அயல் வீட்டாரின் சேவலால் தனக்கு தூக்கம் கெடுவதாக கூறி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட காவல்துறையினர் சேவலை வேறு இடத்திற்கு மாற்றி வைக்குமாறு வீட்டினருக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் உக்ரைன் போர் குறித்து ஐரோப்பிய தலைவர்களுடன் கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் சுமார் 15 நாடுகள் பங்கேற்க உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டத்தில் உக்ரைனின் எதிர்கால திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளது. பிரித்தானியா, Germany, Italy, Poland, Spain, Denmark மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளுடன் கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.